உங்க சர்ச்சில் நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்க சபைக்குள்ள உங்களுக்கு விரோதமா எழும்பி செய்யறது உங்களுக்கு தெரியுமா? இயேசுநாதருக்கு விரோதமா ஒருத்தன் எழும்புன உடனே இயேசுநாதர் சொல்றாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பார். சொன்னாரா இல்லையா? ஒருத்தன் வந்து நிக்கிறான், நின்ன உடனே சொல்றாரு, கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன். சொல்றாரா இல்லையா? இல்லைங்க, அது இயேசுநாதர். சரி, அப்படி வச்சுக்கோங்க. எலிசாவை பிடிக்க கொஞ்சம் பேர் வராங்க. வரும்போதே எலிசா என்ன சொன்னாரு? என்னை பிடிக்கும்படி அந்த பேலியாளின் மகன் ஆட்களை அனுப்பி இருக்கிறான். சொன்னாரா இல்லையா? சொன்னார் தானே? இல்லைங்க, அது பழைய ஏற்பாடு. சரி, இப்படி எடுத்துக்கோங்க. பரியேசுன்னு ஒருத்தர் இருக்கிறான் புதிய ஏற்பாட்டுல. அவனை பார்த்த உடனே பவுல் சொல்றார், உற்று பார்த்து, நீதிக்கு பகைஞனே, கேட்டின் மகனே, கட்டு கசப்பான பிச்சு உன்னிடத்துல இருக்கிறது. சொன்னாரா இல்லையா? இந்த இந்த தன்மை ஊழியக்காரனுக்கு எங்க? இப்ப உங்க சபைக்குள்ள நடக்கிற விஷயம் நீங்க அதை விட்டுருங்க, உலகத்தின் விஷயத்தை விட்டுருங்க. ட்ரம்ப் என்ன பண்ண போறாரு, புதின் என்ன பண்ண போறாரு, அதை விட்டுருங்க, வேணாங்க. உங்க சபைக்குள்ள நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்க சபைக்குள்ள உங்களுக்குள்ள நடக்கிற சம்பவம் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்குள்ள அப்படி அப்படி நடக்கிறது தெரியுதா? எத்தனை நாள் சொல்றீங்க, இந்த பிரதர் இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவர் எப்படி இப்படி செஞ்சார், நம்ம சர்ச்சுக்குள்ள இப்படி ஒண்ணு நடக்குதா அப்படின்னா எனக்கு ஏன் தெரியல? ஒன்பது வரத்துல ஒரு வரம் ஆவிகளை பகுத்தறிகிற வரம். அப்படிதானே பைபிள் சொல்லுது, ஆவிகளை பகுத்தறிகிற வரம் ஒன்பது வரத்துல ஒண்ணு. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய கூட்டம் யோவான் ஸ்நானங்கிட்ட ஞானஸ்நானம் எடுக்க வருது. வரும் பொழுது அத்தனை பேரை பார்த்தவன் என்ன சொன்னா? விரியன் பாம்பு குட்டிகளை. அதுக்கு நடுவுல இயேசுநாதர் நடந்து வர்றாரு. இயேசுநாதர் வரும்போது இயேசுநாதர் இப்படி எப்படி வந்திருப்பாரு? இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரன் வர மாதிரி வந்திருப்பாரா? ஐயா வரார் வழி விடுங்க, அண்ணன் வரார் வழி விடுங்க, பிசப்பையா வரார் வழி விடுங்க, ரைட்ல ஒருத்தர் லெப்ட்ல ஒருத்தர் பாடி கார்டு போட்டு ஐயா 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 சோத்திரம் சோத்திரம் பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட் அப்படியே வந்திருப்பாரு. அவரு பத்தோட பதினொன்னா நடந்து வந்துகிட்டே இருக்காரு இல்லையா? இயேசுநாதருக்கு உண்மையிலேயே சில விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கு பாவம். இந்த காலத்து ஊழியக்காரன் அவர் கத்திருந்தாருன்னா முன்னாடி ஆறு அப்போஸ்தலர் பின்னாடி ஆறு அப்போஸ்தலரை போட்டு பாடி கார்டு ஆக்கி பவுன்சர்ஸை வச்சுட்டு இயேசுநாதர் ஞானஸ்நானம் எடுக்கிறதையே பெரிய பேனரா போட்டு ஞானஸ்நானம் எடுக்க வரும் தேவகுமாரனே வருக வருக, இந்த தண்ணிக்குள் மூழ்க வருகிற தேவகுமாரனே வருக வருகன்னு பேனர் போர்டெல்லாம் வச்சிருப்பாரு. அவருக்கு தெரியாததெல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்குது. பவுல் சொன்னாமல, எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன்னு, அந்த குப்பையெல்லாம் தூக்கி இன்னைக்கு தலையில வச்சுக்கிட்டு ஒரு குரூப்பு இவங்களுக்குலாம் இப்போ பவுலுக்கு பண்ண தெரியாத ஊழியெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை விட்டுருங்க. இப்ப இயேசுநாதர் எப்படி வந்திருப்பாரு? பத்தோட பதினொன்னா நடந்து வர்றாரு. ஆனா அவர் வரும்போது அவன் சொல்றான், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் பாம்பு குட்டி, இது ஆட்டுக்குட்டின்னு எப்படி கண்டுபிடிச்சான்? இதுதான் ஆவிகளை பகுத்தறிகிற வரம். ஆயிரம் பாம்பு குட்டி வந்தாலும் நடுவுல ஒரு ஆட்டுக்குட்டி வருதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு.
உங்களுக்கு தெரியுமா உங்க சபைக்குள்ள உட்காந்துருக்கிறது எத்தனை பாம்பு குட்டி எத்தனை ஆட்டுக்குட்டின்னு? உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ஆவிகளை பகுத்தறிக்கிற வரமே நீங்க நம்ம கிட்ட கிடையாது. அப்புறம் சபையில் நம்ம என்ன சொல்றோம்? ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி ஆச்சு? நல்லா கவனிச்சு பாருங்க, எத்தனை ஊழியக்காரன் காசுல ஏமாறுறாங்க. பர்டிகுலரா ராங் பர்சன்ட கொடுத்து எத்தனை பேர் ஏமாறுறாங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன்றாங்க. ஒரு பாஸ்டரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாசம் பத்தாயிரமா, மாசம் இருபதாயிரம் கொண்டு போய் என்ன செய்யறாரு? விசுவாசி கொடுக்குறாரு. அவனும் கொடுக்குறான் பத்தாயிரம் பத்தாயிரம் மூணு மாசம். உடனே பாஸ்டருக்கு அவன் மேல நம்பிக்கை வந்துருச்சு. உடனே என்ன பண்றாரு? இருக்க வீட்டை வித்து அவன்கிட்ட பத்து லட்சம் கொடுக்குறாரு. அடுத்து என்ன பண்றாரு? இன்னும் நாலு பேரை கூப்பிட்டு ஆளுகிட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கி கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இருபது லட்சம் வந்தோம் காணாம போயிட்டான். அவர் சொல்றாரு, இப்போ கர்த்தர் அவர் கிருபையா காப்பாத்தி கொண்டாட்டார், அது வேற விஷயம். அவர் சொல்றாரு, நம்பிதான் பிரதர் அவங்ககிட்ட கொடுத்தேன். ஏன் அவன் வாங்கும் போது கெட்டவன் உங்களுக்கு தெரியல? இவன் ஏமாத்துவான் ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தவே மாட்டாரா? ஏன் அந்த உணர்வு வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கும் ஆவியானவருக்கும் நடுவுல ரிலேஷன்ஷிப்ல சின்ன கேப் இருக்குன்னு அர்த்தம். என் சபையில என்ன பத்தி நடக்கிறது ஆவியானவர் என்ன பண்ணிருக்கணும்? சொல்லணும். நிறைய பேரோட பிரச்சனை குடும்பத்துல நடக்குதுன்னு வேற தெரியாது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, நினைக்கவே இல்லை. நான் உங்களுக்கு சொல்றேன், ஆவியானவர் உங்களுக்குள்ளே கரெக்டா இருந்தால் தப்பான ஒரு மனுஷன் வந்து உட்காரும் போது ஆண்டவர் அவனை பத்தின ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்துவார். எப்படி வேணாலும் உணர்த்துவார், எதை வச்சாவது உணர்த்துவார். ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கொடுப்பார். நான் எப்பவும் அது விளையாட்டா சொல்லுவேன், ஆனா அது உண்மையிலேயே சீரியஸான விஷயம். நீங்க பாத்துருக்கீங்களா பல தடவை ஊழியக்காரங்க யாராவது வந்து ஊழியக்காரங்க கொஞ்சம் சோகமா பேசினா நம்பிடுவாங்க. ஒரு பாஸ்டர் இன்னொரு பாஸ்டர் கிட்ட வந்து ஐயா அப்படின்னு அவர் நம்பிடுவாரு. என்னாச்சியா அப்படிம்பாரு. ஆ இல்லையா அந்த மாதிரி இருக்குது, உடனே நம்பிடுவாரு. நம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாரு. கூட்டிட்டு போய் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போன உடனே சொல்வாரு பாஸ்டர் அம்மாவை பார்த்து, அம்மா காஃபி போடுமா, ஐயா வந்திருக்காங்க காஃபி போடு அப்படிம்பாரு. இந்த பாஸ்டர் அம்மா இருக்காங்கல்ல, நான் அதை தான் சொல்ல வரேன், இது விளையாட்டா சொல்றேன், ஆனா சீரியஸான விஷயம். பாஸ்டர் அம்மா இருக்காங்கல்ல, கிச்சன்ல இருந்து அப்படி எட்டி பார்ப்பாங்க ஹால்ல. பார்த்துட்டு எப்பா கொஞ்சம் உள்ள வாங்க அப்படின்னு சொன்னா வந்தவன் ஃபெயில்னு அர்த்தம். வந்தவன் ஃபெயில்னு அர்த்தம். உள்ள போனோம்னா அந்த பாஸ்டர் அம்மா கேட்பாங்க, யார் இருந்தாலும் பார்த்தாலே சரியில்லை, ஏன் கூப்பிட்டு வந்தீங்கன்னு. இவரு, நீ வாயை மூடிட்டு காஃபி போடு, எப்ப பார்த்தாலும் எல்லாரையும் நீ இப்படிதான் பண்ற, அவருடைய துக்கம் எவ்வளவு தெரியுமா, அவர் எவ்வளவு உடைக்கப்பட்டிருக்காரு தெரியுமா, நீ காஃபி மட்டும் போடு வெளியே போயிடுவாரு. அந்த அம்மா நினைச்சுக்கோ, இது அடுத்து இதே வேலையா போச்சு, இதோட ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எவங்கிட்டையாவது ஏமாந்துகிட்டே இருக்குது அப்படின்ட்டு அந்த அம்மா காஃபி போடுவாங்க.
ஒரு ஆறு மாசம் ஆகும். பாஸ்டர் சோகமா உட்காந்துருப்பார் வீட்டுல, கண்ணத்து மேல கை வச்சுக்கிட்டு. பாஸ்டர்மா கேட்பாங்க, இவரால வெளியே போய் சொல்லவும் முடியாது யாருக்கிட்ட, பாஸ்டர்மா கிட்ட சொல்லாமும் இருக்கவும் முடியாது. இப்படி வரும், கேட்பாங்க, என்னாச்சு அப்படிம்பாங்க. இல்லம்மா அன்னைக்கு ஒருத்தர் வந்தார் இல்லம்மா. அடுத்த கேள்வி அந்த அம்மா கேட்காங்க, எவ்வளவு போச்சு? எடுத்த உடனே கேட்பாங்க, இல்ல இல்ல நமக்கு பத்தாயிரம் தான், ஆனா அந்த பாஸ்டர் இருக்கார்ல அவரு ஐம்பதாயிரம் கொடுத்திருக்காரு. இவர் அதுல கூட பெருமை இவருக்கு, இவரு கொஞ்சமா தான் ஏமாந்தாராமா, அவர் நிறைய ஏமாந்துட்டாராமா. அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, நான் தான் அந்த ஆளை பார்த்த உடனே சொன்னேனே உருப்பிட மாட்டான்னு. என்னுடைய கேள்வி என்னன்னா, எப்படி இவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சாங்க? நான் சொல்றது நிஜம். நிறைய பெண்கள், நிறைய பாஸ்டமாக்கள் ஒரு ஆளை பார்த்த உடனே நூத்துக்கு எண்பது சதவீதம் கரெக்டா சொல்லிடுவாங்க. ஆனா அந்த கரெக்டா சொல்லி அவங்களும் ஏமாறுவாங்க, அது வேற விஷயம். சரியா? அது பெரிய விஷயம். அப்ப நான் யோசித்தேன், இவங்க எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஜீன்குள்ளேயே ஒண்ணு வேலை செய்யுது. என்ன வேலை செய்யுதுன்னா, அவங்க பாட்டி ஒருத்தர் இருந்திருக்காங்க. இந்த எல்லா பாஸ்டமாவுக்கும் பாட்டி ஒருத்தர், ஏவாள்னு பேரு. அந்த பாட்டி ஒரு தடவை ஏமாந்துடுச்சு, பழம் சாப்பிட்டுருச்சு. அதுக்கப்புறம் யார் வீட்டுக்குள்ள வந்தாலும் இது பாம்பு குட்டி தான். அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அது என்னது? பாம்பு குட்டி தான். இனி அந்த அம்மா முதல்ல பழம் சாப்பிட்ற ஐடியாவே இல்லை. எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆதாமுக்கு தான். அதனாலதான் இப்ப கூட எல்லா மனைவியும் பாருங்க, செஞ்சு வச்சுட்டு போன் பண்ணுவாங்க, எப்பா எப்ப சாப்பிட வருவீங்க? நீ சாப்பிடுமா, இருக்கட்டும், நீங்க வந்த பிறகே நான் சாப்பிட்றேன். இனி நான் முதல்ல சாப்பிட்ற ஐடியா எனக்கு இல்லவே இல்ல. நீ முதல்ல சாப்பிடு, சாகவே சாவாயான்னு பார்ப்போம். ஜீவனோடு இருந்தால் பின்னாடி நானும் சாப்பிட்றேன். இது ஏதேன்ல ஆரம்பிச்சதுதான் அந்த பழக்கம். சரி, அவங்களுக்கு போட்டோம். ஏன் உங்களுக்கு தெரியல? ஏன் உங்களால ஒரு ஆளை ஐடென்டிஃபை பண்ண முடியல? நான் சொல்றேன், ஆவியில ஒரு உணர்த்துதல் ஒண்ணு வரும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆவியானவர் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா நீங்களும் நானும் ஏமாற வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது அவர் காசு, அவர் கொடுத்தது, அது ஊழிய பணம். அதை ஏமாறணும்னு அவர் விரும்பவே இல்லை. அதே நேரத்துல ஆவியானவர் உணர்த்தும் போது நீங்க மீறி செய்றீங்கன்னா அதை அவர் தடுக்கவும் விரும்பவில்லை. நீங்கள் புறாக்களை போல கபடற்றவர்களாய் இருங்கள், ஆனால் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாயும் இருங்கள்.